ஓகே.
ப்ளஸ் latex பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லாத்துக்குமே நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கும். எல்லாருமே யூஸ் பண்ணிக்கலாம். சில பேருக்கு ஸ்ப்ரிங் பெட் அலர்ஜியாக இருக்கும், சில பேருக்கு காயர் பெட் அலர்ஜியாக இருக்கும், ஃபோம் பெட் எல்லாத்துக்குமே அலர்ஜி தான், அந்த மாதிரி இருக்கும். இதை அவாய்ட் பண்ணணுங்கிறதுக்காக சரி நம்ம latex bed மட்டுமே கொடுப்போம். latex பெட்டை பற்றி உங்களுக்கு ஏதாவது தெரியணும், latex bed வாங்கணும் அப்படின்னா இந்த வீடியோ ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த வீடியோ பாருங்க. latex ரீபாண்டட் இந்தியாவில் எங்கேயும் கிடைக்காத இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு வேணுமா, அந்த மாதிரி எந்த ப்ராடக்ட் வேணும்னாலும் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து 4 இன்ச்சஸ் ஃபுல்லாக வந்திருக்கு. 4 இன்ச்சஸ் பேர் அப்படியே வந்திருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி பெட் வச்சிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு 2 இன்ச்சஸ் நீங்கள் வாங்கி போட்டாவே போதும். கிங் சைஸ் 8 இன்ச்சஸ்ல இருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கிங் சைஸ்ல இருக்கு. கிங் சைஸ் 8 இன்ச்சஸ் இருக்கு. எப்பவுமே வந்துட்டு உங்களுக்கு கொஞ்சம் சில்லுன்னே இருக்கும். அந்த ஃபேப்ரிக்ல வந்துட்டு எப்பவுமே அந்த சில்னஸ் இருந்துகிட்டே இருக்கும்.
ஆமாம் ப்ரோ.
உங்களுக்கு ஏதாவது டவுட்னா வீடியோவில் கண்டிப்பாக தெரியாது. ஏதாவது டவுட்னா நீங்கள் தாராளமாக நேரில் வந்து பாருங்க.
ம்
இல்லை வீட்டுக்கு பெட்டு வந்ததுக்கப்புறம் நீங்கள் இதை செக் பண்ணிட்டு காசு கொடுத்தா கூட ஓகே.
சூப்பர்.
பாயினா ஒரு 2 வருஷம் யூஸ் பண்ணுவீங்களா? இது 10 வருஷம் வாரண்டியோட கொடுக்குறோம்.
ஆனால் லேட்டெக்ஸ்ன்னு போகும்போது ரேட்டு கொஞ்சம் அதிகமாக இருக்குமே.
10 வருஷம் யூஸ் பண்ணலாம். பிரதர், அதை உடச்சு கொடுக்கணும் தான் நம்ம கம்மியாக கொடுத்துட்டு இருக்கோம். நம்ம வந்து டேரெக்டாக latex மட்டும் கொடுக்கணும்.
அதுதான் இந்த video. Hi friends, welcome to Yummy Vlogs. இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, அதாவது latex மெத்தை வாங்கணும்னு நிறைய பேர் ஆசைப்படுவீங்க. ஏன் நம்ம வீட்டு குழந்தைங்களே பார்த்தீங்கன்னா வந்து இந்த மாதிரி ஒரு ரப்பரில் செஞ்ச latex மெத்தை வேணும், latex தலானி வேணும்னு சொல்லி நிறைய பேர் ஆசைப்பட்டிருப்பீங்க இல்லையா? இந்த வீடியோவை பார்த்துட்டு நீங்கள் வாங்கலாமா வேணாமான்ற ஒரு முடிவு எடுத்துக்கங்க. ஏன்னா இன்றைக்கி வந்திருக்கிற இடம் ஃபுல் அண்ட் ஃபுல்லி latex பண்ணுற இடம், ஓகேங்களா? ஸோ கிட்டத்தட்ட இவங்ககிட்ட கேட்டால் தெரியும் லேட்டெக்ஸுக்கு பற்றின மெரிட்ஸ் என்ன, டிமெரிட்ஸ் என்ன, என்னென்ன பண்ணுறாங்க, எந்த மாதிரி இருக்குன்றது கேட்டு தெரிஞ்சுக்கலாம். பிரதர் வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம், நல்லா இருக்கும் பிரதர்.
நம்ம இடம் எங்கே இருக்குது?
நம்ம வந்து இங்கே காக்கா சாவடியில் இருக்குங்க.
Okay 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 okay.
Palakkad road காக்கா சாவடியில் வச்சிருக்கோம். ஸ்லீப் On latex நம்ம கம்பெனி பேர்.
Sleep on latex.
Latex, ஆமாங்க. Latex மட்டுமே பண்ணுறதுனால ஸ்லீப் ஆன் லேட்டெக்ஸ்னு வச்சிருக்கோம்.
Okay. எதனால் ஃபுல்ஃபில்லாக latex மட்டும் பண்ணுறீங்க?
ஆமாம் பிரதர், நிறைய இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்கிறதும் latex தான். ப்ளஸ் latex பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லாத்துக்குமே நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கும்.
ஓகே
எல்லாருமே யூஸ் பண்ணிக்கலாம். சில பேருக்கு ஸ்ப்ரிங் பெட் அலர்ஜியாக இருக்கும், சில பேருக்கு காயர் பெட் அலர்ஜியாக இருக்கும், ஃபோம் பெட் எல்லாத்துக்குமே அலர்ஜி தான், அந்த மாதிரி இருக்கும். இதை அவாய்ட் பண்ணணுங்கிறதுக்காக சரி நம்ம latex bed மட்டுமே கொடுப்போம் அப்படிங்கிறதுக்காக பில்லோலேருந்து நம்ம latex பில்லோ வரைக்கும் கொடுத்துட்ருக்குறோம்.
ஓகே, அதான் ஃபுல்ஃபில்லாக latex ஃபுல்லாக.
ஆமாம், குழந்தைகளுக்கு இருந்த குழந்தைக்கு ஒரு பில்லோ வேணும்னாலும் latex பில்லோ இருக்குது.
ஓகே,
பெரியவங்க யூஸ் பண்ணுறாலும் latex பில்லோ இருக்குது. இல்லை நான் தரையில தான் படுக்கிறேன் அப்படின்னா அதுக்கும் ஒரு latex வச்சிருக்கோம். ஒரு 2 இன்ச் போதும், நீங்கள் எங்கே வேணாலும் எடுத்துகிட்டு போய்க்கலாம்.
பார்க்க வாங்க, இத்தனை இருக்குது.
ஒரு 2 இன்ச் latex வந்துட்டு கீழே விரிச்சு விட்டு அப்படியே நீங்கள் படுத்துக்கலாம்.
ஓகே ஓகே ஓகே,
அதை ரோல் பண்ணி வச்சுக்கலாம். 10 வருஷம் வாரண்டியோட கொடுக்குறேன்.
சூப்பர்.
பாயினா ஒரு 2 வருஷம் யூஸ் பண்ணுவீங்களா? இது 10 வருஷம் வாரண்டியோட கொடுக்குறேன்.
ஆனால் லேட்டெக்ஸ்ன்னு போகும்போது ரேட்டு கொஞ்சம் அதிகமாக இருக்குமே.
10 வருஷம் யூஸ் பண்ணலாம். பிரதர், அதை உடச்சு கொடுக்கணும் தான் நம்ம கம்மியாக கொடுத்துட்டு இருக்கோம். நம்ம வந்து டேரெக்டாக latex மட்டும் கொடுக்குறோம்.
அதுதான் இந்த வீடியோ.
நம்ம வந்து நீங்கள் நார்மலாக பார்த்தீங்கன்னாவே 2 இன்ச்சு latex எங்கே போய் எடுத்தீங்கன்னா ஒரு 15,000 20,000 சொல்லுவாங்க.
ஓகே
நம்ம அதை மாதிரிலாம் கொடுக்காம கொஞ்சம் ரேட் கம்மி பண்ணிட்டு ரொம்ப ரொம்ப வந்து மார்க்கெட்டை உடைக்காமையும் அளவான ரேட்டுக்கு மக்களுக்கு எவ்வளோ தேவைப்படுமோ அந்த அளவுக்கு ரேட்டும் கொடுக்க போகிறோம்.
சரி, சிம்பிளாக மார்க்கெட்டுக்கும் நமக்கும் எவ்வளோ பர்சன்ட் ஒரு டிஃப்ரெண்ட் இருக்கும், இதுதான் விஷயம்.
ஒரு 5,000 ரூபா டிஃபரெண்ட் இருக்கும்.
ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல்லாக என்ன ஏதுன்றதை பார்க்கலாங்களா?
பார்க்கலாங்க. லேட்டெக்ஸில் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. latex பெட்டை பற்றி உங்களுக்கு ஏதாவது தெரியணும், latex bed வாங்கணும் அப்படின்னா இந்த வீடியோ ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த வீடியோ பாருங்க. latex பெட்டை பற்றி தான் நம்ம இந்த வீடியோ ஃபுல்லாக சொல்ல போகிறோம். இந்த மாதிரி ஃபுல் latex 2 inches latex, 4 inches latex, அந்த மாதிரி வந்துட்டு latex பற்றி தான் எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ண போகிறோம். இதில் என்னென்ன அட்வான்டேஜஸ் இருக்குது, என்னென்ன டிஸ்அட்வான்டேஜஸ் இருக்குது, இது யார் யாரெல்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிற விஷயத்தை கிளியராக சொல்ல போகிறோம். இந்த ஃபுல் வீடியோ பாருங்க. இந்த ஃபுல் வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு latex bed வாங்கலாமா இல்லையா நீங்களே முடிவு பண்ணிக்கங்க. latex bed பார்த்தீங்கன்னா நம்ம தாய்லாந்து latex தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். அதில் பார்த்தீங்க அப்படின்னா 2 inch, 4 inch, 6 inch அந்த மாதிரி 7 ஜோனில் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். இதோட டையிங் பார்த்தீங்கன்னா 7 ஜோன் இருக்கும். 1 2 3 சென்டரில் டென்சிட்டி அதிகமாக இருக்கும். அதே மாதிரி அந்த பக்கம் 3 ஒரு டையிங் இருக்கும். மொத்தம் 7 ஜோன் இருக்கும். இதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த மாதிரி இன்னர் கவர் ஒன்று கொடுத்துறோம். உள்ள பார்த்தீங்கன்னா இன்னர் கவர், இந்த லேட்டெக்ஸோட அழுத்தம் வந்து உங்கள் பாடியில் தெரியக்கூடாது அப்படிங்கிறக்காக ஒரு இன்னர் கவர் கொடுத்துறோம். அதுக்கு மேலே உங்களுக்கு பிடிச்ச கலர், உங்கள் ரூம் கலருக்கு, உங்கள் ரூம்க்கு ஏற்ற மாதிரி ஒரு கலர் இருக்கும். நீங்கள் எல்லாமே கலர் ஆசைப்படுவீங்க. அந்த மாதிரி அந்த கலரில் கொடுக்குறக்காக இந்த மாதிரி ஒரு ஜிப்பர் கவரும் ஒன்று கொடுத்துறோம். நம்ம மேலே ஜிப்பர் போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இது வாஷபிள். இது கூடவே பார்த்தீங்க அப்படின்னா 2 latex பில்லோ, பெட் ஸ்ப்ரெட் எல்லாமே கொடுத்துறோம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து 4 இன்ச்சஸ் ஃபுல்லாக வந்திருக்கு. 4 இன்ச்சஸ் பேர் அப்படியே வந்திருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி பெட் வச்சிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு 2 இன்ச்சஸ் நீங்கள் வாங்கி போட்டாவே போதும். இல்லை இந்த 4 இன்ச்சஸ் வாங்குறீங்கன்னா இது அப்படியே பெட்டாகவே யூஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து 6 இன்ச்சஸ் இருக்குது. இதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ஃபினிஷிங்கில் இருக்குது பாருங்க. இந்த மாதிரி இது வந்து 8 இன்ச்சஸ் இங்கே இருக்கு பாருங்க. இது வந்து குயின் சைஸ் 8 இன்ச்சஸில் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கிங் சைஸில் இருக்குது. கிங் சைஸ் 8 இன்ச்சஸ் இருக்குது. அந்த மாதிரி உங்களுக்கு என்ன சைஸில் வேணுமோ எல்லாமே பண்ணிக்கலாம். இப்போ மார்க்கெட்டில் நீங்கள் நிறைய latex இந்த மாதிரி உங்களுக்கு காமிச்சிருக்கோம். இந்த 7 ஜோன் ஹோல்ஸ் ஹோல்ஸாக இருக்கும். இப்போ வந்து நம்ம இந்தியாவிலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு latex இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சிருக்கோம். அது என்ன அப்படின்னா லேட்டெக்ஸ்லேயே வந்துட்டு ரீபாண்டட் ஒன்று யூஸ் பண்ணி வச்சிருக்கோம். இப்போ ஆல்ரெடி நீங்கள் latex யூஸ் பண்ணுறீங்க, ஒரு 2 இன்ச்சஸ் போதுமானதுன்னா நீங்கள் அதுக்கு மேலே கீழே வந்து ஸ்ப்ரிங்கு இல்லை ரீபாண்டட் அந்த மாதிரி ஏதாவது கொடுக்குற மாதிரி இருக்கும். இதில் அப்படி இல்லை, நீங்கள் இது ஃபுல்லாகவே யூஸ் பண்ணிக்கலாம். ஃபுல்லாகவே லேட்டெக்ஸில் இதில் வந்து எந்த விதமான அலர்ஜி, எந்த விதமான சைடு எஃபெக்ட் இருக்காது. நல்லா சாஃப்ட் குஷனிங் இருக்கும். பெரியவங்க குழந்தைங்க எல்லாருமே யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா மெது மெதுப்பு இருக்கும். 4 இன்ச்சு உங்களுக்கு நல்ல குஷனிங் கொடுக்கும். அந்த லேட்டெக்ஸை கம்பேர் பண்ணும்போது இந்த latex உங்களுக்கு இன்னும் நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கும். நல்லா உள்ளே போயிட்டு உள்ளே போயிட்டு வெளியே வரும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கும் latex பில்லோலே கொடுத்துறோம். இதுக்கும் latex பில்லோ, பெட் ஸ்ப்ரெட் எல்லாமே நம்ம வந்து ஃப்ரீயாகவே கொடுத்துட்றோம். இதுக்கு பார்த்தீங்கன்னா 10 வருஷம் வாரண்டி கொடுக்குறேங்க. இந்த மாதிரி வந்து மாவு மாதிரி இருக்கிறதுனால உங்களுக்கு பாடிக்கு பேக் பெயினுக்கு நல்லா சப்போர்ட்டிவாக இருக்கும். படுத்து தூங்கும்போது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மசாஜ் பண்ணுற மாதிரி இருக்கும். நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கும். இது ஃபுல்லாகவே எந்த மிக்சிங் இருக்காது. ஃபுல்லாக வெறும் லேட்டெக்ஸில் மட்டுமே பண்ணுற ப்ராடக்ட். இதுவும் பார்த்தீங்கன்னா 2 இன்ச்சஸ், 4 இன்ச்சஸ், 6 இன்ச்சஸ் இருக்குது. சைஸுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு ரேட்டு மாறும். இதுக்கும் பார்த்தீங்கன்னா டெலிவரி எல்லாமே ஃப்ரீயாகவே பண்ணி கொடுத்துறோம். இதுக்கும் 10 வருஷம் வாரண்டி கொடுத்துறோம். நீங்கள் லேட்டெக்ஸில் வந்துட்டு எந்த மாதிரி latex வேணும் உங்களுக்கு? நீங்கள் 2 இன்ச்சஸில் இருக்கிறீங்களா, ஜஸ்ட் கீழே போடணுமா, இல்லை ஆல்ரெடி யூஸ் பண்ணுற பெட்டில் போடணுமா, இல்லை புதுசாகவே ஒரு 6 இன்ச்சு 10 இன்ச்சுக்கு latex bed போடணும்னாலும் latex சம்மந்தமான எந்த உங்களுக்கு டவுட் இருந்தாலும் கீழே இருக்க நம்பரை காண்டாக்ட் பண்ணலாம். காண்டாக்ட் பண்ணி கேளுங்க. உங்கள் உடம்புக்கு தகுந்த மாதிரியும் உங்கள் ஏஜுக்கு தகுந்த மாதிரியும் உங்களுக்கு எந்த மாதிரி latex யூஸ் பண்ணலாம் நாங்களே சஜஷன் பண்ணுறோம். அதில் 10 வருஷம் வாரண்டி கொடுக்குறோம். நாங்கள் சொல்கிறதுல ஏதாவது ப்ராப்ளம் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா பீஸ் டு பீஸ் நாங்கள் மாற்றி கொடுத்துருவோம்.
லேட்டெக்ஸில் நிறைய வந்து அந்த 7 விதமாக இருக்கிற மாதிரிலாம் பார்த்துருக்கேன். பட் இந்த மாதிரி பார்த்ததுல இது என்னது?
ஆமாங்க, இது வந்து லேட்டெக்ஸில் அது 7 ஜோன் போட்டிருப்பாங்க.
7 ஜோன். ஆமாம்,
அது வந்து latex சில பேர் வந்து ரொம்ப வெயிட்டாக இருக்கிறவங்க latex யூஸ் பண்ணும்போது கஷ்டமாக இருக்கும். அது வந்து ஓட்டை இருக்குது பார்த்தீங்களா, அதில் அது வந்து ஏர்ஹோல்ஸு, அது வந்து நல்லா உள்ளே போகும்.
ஓகே, ஆமாம்,
அதனால சில பேருக்கு செட் ஆகாது. இது பார்த்தீங்கன்னா லேட்டெக்ஸில் ரீபாண்ட் ரெடி பண்ணியிருக்கோம்.
ம் ம் ரீபாண்ட்.
ஆர்த்தோன்னு சொல்லுவாங்கல்ல, அது பார்த்தீங்கன்னா ஃபோமெல்லாம் அரைச்சி ரெடி பண்ணுவாங்க.
ஆமாம்.
நம்ம லேட்டக்ஸே அரைச்சி ரெடி பண்ணியிருக்கோம்.
சரி, ரீபான்னா என்ன?
ரீபாண்டடுங்கிறது என்ன, இந்த பேக் பெயின் சப்போர்ட்டிவாக டாக்டர்ஸ் எல்லாம் சொல்கிற ஆர்த்தோ மேட்ரஸ்ன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. கீழே வந்து ரீபாண்டட் கொடுத்துட்டு அதுக்கு மேலே வந்து ஒரு குஷன் கொடுப்பாங்க.
ஃபோம். ம் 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 ம்
அது ஹார்டாக இருக்கிறதுக்காக அது வந்து ஃபோமில் தான் பண்ணுவாங்க. அது சில சமயம் சூடு வரும், சில பேர்த்துக்கு ஒத்துக்காது, ரொம்ப அலர்ஜியாக இருக்கும், சூடு வரும்.
ஓகே ஓகே ஓகே.
அது மாதிரி இருக்கக்கூடாது அப்படிங்கிறக்காக நம்ம இந்தியாவிலே வந்து பார்த்தீங்கன்னா லேட்டக்ஸ்லேயே ரீபாண்ட் ரெடி பண்ணியிருக்கோம். இதில் பாருங்க, எந்த மிக்சிங் இருக்காது, வெறும் லேட்டக்ஸ் மட்டும்தான் இருக்கும்.
அதான் பாருங்க. ஆ, ரப்பர் தான்.
ஆமாம், இது வெறும் ரப்பர் மட்டும்தான். நீங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம்.
ம் ம் ம்
சப்போஸ் ஏதாவது டவுட்னா நீங்கள் ஸ்ட்ரைட்டாக கஸ்டமர் வந்து இங்கே ஃபீல் பண்ணி பார்த்தே வாங்கிட்டு போய்க்கலாம். ஃபினிஷ் பண்ண பெட் இருக்குது, ரா மெட்டீரியலாகவும் இருக்குது.
ஓகே.
நீங்கள் வந்து ஓகேனா கையோடு எடுத்துகிட்டு போய்க்கலாம். இல்லை கஸ்டமைஸ் சைஸ், இல்லை எனக்கு இன்னும் கொஞ்சம் முன்ன பின்ன வேணும் அப்படின்னாலும் நான் அதை செஞ்சு கொண்டு வந்து உங்கள் வீட்லேயே டெலிவரி கொடுத்துருவோம்.
அப்போ ஃபினிஷிங்ன்றது இதுதான்.
ஆமாங்க, அந்த மாதிரி ஃபினிஷிங் வந்துடும்.
ஓகே. ஸோ ஆ
அதில் வந்து கூலர் ஃபேப்ரிக் போட்டிருக்கேன். அந்த ஃபேப்ரிக் தொட்டு பாருங்களேன், எப்போவுமே வந்துட்டு உங்களுக்கு கொஞ்சம் சில்லுன்னே இருக்கும். அந்த ஃபேப்ரிக்கில் வந்துட்டு எப்போவுமே அந்த சில்னஸ் இருந்துகிட்டே இருக்கும்.
ஆமாம் ப்ரோ.
உங்களுக்கு ஏதாவது டவுட்னா வீடியோவில் கண்டிப்பாக தெரியாது. ஏதாவது டவுட்னா நீங்கள் தாராளமாக நேரில் வந்து பாருங்கள்.
ம்
இல்லை வீட்டுக்கு பெட்டு வந்ததுக்கப்புறம் நீங்கள் இதை செக் பண்ணிவிட்டு காசு கொடுத்தா கூட ஓகே.
ஓகே. Cash on delivery.
நீங்கள் ஆமாம், நீங்கள் ஒரு அட்வான்ஸ் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. பேலன்ஸ் வந்துட்டு நீங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் இதெல்லாம் செக் பண்ணிக்க, நான் சொன்னதெல்லாம் கரெக்டாக இருக்கா, இதில் அந்த சில்னஸ் இருக்கா, எல்லாமே செக் பண்ணிக்கலாம்.
கூலாக இருக்கா, ஹீட்டாக இருக்கா, இன்ச்சு எவ்வளோ இருக்குது, உட்காந்து பாருங்கள், படுத்து பாருங்கள், என்ன வேணாலும் பண்ணி பாருங்கள்.
தாராளமாக அளந்து பார்த்துக்கணும். முக்கியமாக என்னென்னா சில பக்கமெல்லாம் 4 இன்ச்சுன்னு சொல்லிட்டு 2 இன்ச்சு கொடுத்துருவாங்க, மேலே சும்மா ஏதோ ஒன்று போட்டு.
அளந்தா <laughs> ரைட்டு.
இல்லை 6 இன்ச்சுன்னு சொல்லிட்டு 5 இன்ச்சு கொடுப்பாங்க. டக்குன்னு பார்க்க உடனே இப்போ நான் இது 8 இன்ச்சுங்கிறேன், நீங்கள் அளந்து பார்த்தா 8 இன்ச்சுன்னு தெரியும். அது மாதிரி நீங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் அளந்து பார்த்துக்கலாம்.
ஆமாம் ஆமாம்.
அளந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு எல்லாமே கம்ஃபர்டபுள் ஓகே, காசு கொடுத்தா போதும். இல்லை கம்ஃபர்டபுளாக இல்லைன்னா நீங்கள் திருப்பி கொடுங்க, தாராளமாக அட்வான்ஸ் பண்ணாதான் அப்போவே திருப்பி கொடுத்துட்றோம்.
இதுதான் விஷயம். ஓகேங்களா? ஸோ டேரெக்டாக இவங்ககிட்ட வாங்கும்போது இவ்வளோ சஜஸ்ட் பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ கண்டிப்பாக கீழே உங்களுடைய நம்பர் கான்டாக்ட் போயிட்டுருக்கு, கான்டாக்ட் பண்ணிக்கங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான சந்திக்கிறேன். Bye bye friends. Thank you brother.
Thank you, thank you.